தமிழரும் தொழில்நுட்பமும் என்ற பாடப்பகுதியில அஹ், அறிவியல் தமிழ் வளர்ச்சி மற்றும் தனித்தமிழ் வளர்ச்சி இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அஹ் உலகில எந்த மூலையில கண்டுபிடிக்கப்பட்ட புதுமைகளா இருந்தாலும் அது அறிவியல் சார்ந்தது சாராத உண்மைகள் குறிப்பாக அனைத்து மாணவர்களுக்கும் சென்றடைய வேண்டும். இதற்கு மொழி ஒரு தடையா இருக்கக்கூடாது. உம் தாய்மொழி வழி கல்விதான் பெரிதும் இதுக்கு பயனளிக்கிறது. உலகத்தோடு ஒட்டி வாழ வேண்டியுள்ள நமக்கு தாய்மொழி கல்வி பெரிதும் பயனளிக்கும் விதமாக அமையும். குறிப்பாக ஆங்கிலத்தில் பயிலும் போது அம்மொழியின் கருத்துக்களை உள்வாங்கி நம் மொழியில் மாற்றி சிந்தித்து தான் நம்ம செயல்படுறோம். ஆனா தாய்மொழியில பயின்ற போது அஹ் அறிவின் மூலம் விளையும் சிந்தனைகள் வந்து ரொம்ப சிறப்பா அமையும். இது ஒரு உண்மையான அஹ் உண்மையை உணர்த்தக்கூடிய நம்மளுக்கு செயலா அமைகிறது. அஹ் வாழ்க்கையோடு இணைந்து விட்ட தாய்மொழியில பயிலும் பொழுதுதான் ஆஹ் அதனுடைய சிறப்புகள் வந்து சிறப்பா அமைகிறது. பல்வேறு அமைப்புகள் அஹ் இப்ப அறிவியல் தமிழ் நூல்களை வளர்ச்சி அடைய செஞ்சுட்டு இருக்கிறது. இது மூலியமா ஆஹ் இதழ்கள், கலைச்சொற்கள், கல்வி, ஆராய்ச்சி என பல தளங்கள் வந்து இந்த அறிவியல் தமிழ் வளர்ச்சியை வளர்த்துட்டு வராங்க. இந்த வளர்ச்சியினுடைய முக்கிய படிநிலைகள் ஃபர்ஸ்ட் எங்க இது தொடங்கப்பட்டது அப்படின்னா பதினெட்டாம் நூற்றாண்டுலதான் ஆஹ் இது வந்து தொடங்கப்பட்டது. ஆஹ் தமிழ்நாட்டுல அறிவியல் நூல்கள் உருவாக்க தொடங்கினர். அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டிலையும் இதுக்காக தொடங்கப்பட்டது. ஆஹ் உருவாக்கம் எங்க எப்படி உருவாக்குனாங்க, எந்தெந்த நூல்கள் கொண்டு துணை கொண்டு உருவாக்குனாங்க, அது எப்படி எல்லாம் பரவ செஞ்சாங்க அப்படின்னா ஆஹ் இதழ்கள் முதல் முதல் இதழ்கள்ல தான் இதை உருவாக்குனாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் கட்டுரைகள், கருத்தரங்குகள் இது மூலியமா வச்சு அது மூலியமா அறிவியல் வளர்ச்சி அடைய செஞ்சிருக்காங்க. அடுத்தது கல்வி ஆராய்ச்சி. தமிழ் பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்கள் தமிழ் வழி பட்டப்படிப்புகள், பொறியியல், மருத்துவம் மற்றும் ஆய்வு பணிகளை மேற்கொள்கின்றன. அஹ் அறிவியல் தமிழ்ல ஆஹ் பட்டப்படிப்புகள், அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும் இல்லாம இன்ஜினியரிங், மெடிக்கல் இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா இதனுடைய அறிவியல் தமிழ் வளர்ச்சிக்கு ஆராய்ச்சிக்கு பெரிதும் உதவியா இருக்காங்க. அமைப்பு ரீதியான ஆதரவு, அஹ் இதுக்கு யாரெல்லாம் நம்மளுக்கு ஆதரவு தந்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் போன்ற அமைப்புகள் அறிவியல் வெளியீடுகளுக்கு நிதி உதவிகள் தந்து நம்மளுக்கு ஆதார ஆதரவு தந்துட்டு இருக்காங்க. அடுத்தது தேவை. அஹ் அறிவியல் அறிவை பொதுமக்களுக்கு, குறிப்பாக தமிழ் பேசும் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இதுக்கு கண்டிப்பா தேவைப்பட்டிருக்கு. அரசு மற்றும் கல்வி நிறுவனங்களின் பங்களிப்பு, அஹ் பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், அரசு துறையில் செயல்படும் துறைகள், இது எல்லாமே எல்லா நிறுவனங்களும் இதுக்கு வந்து அறிவியல் தமிழ் வளர்ச்சிக்கு அவங்களுடைய முடிஞ்சதான பங்களிப்பை தந்துட்டு இருக்காங்க.
ஆஹ் சமூக ஆர்வம், ஆஹ் இதழ்கள் மற்றும் புத்தகங்கள்ல வந்து அறிவியல் சார்ந்திருக்கக்கூடிய விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் அடுத்தது கணித்தமிழ் வளர்ச்சியின் முக்கிய கூறுகள். கணித்தமிழ் அப்படிங்கிறது கணினியில தமிழ் எழுத்துருக்கள் எப்படி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு, அந்த ஆஹ் அந்த அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஆஹ் மென் பொருள்கள் பயன்படுத்தி என்னென்ன எழுத்துருக்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு வந்து பார்க்க போறோம். நிறைய ஆஹ் மென்பொரு மென்பொருட்கள் வந்து கணித்தமிழ்ல வந்து இருக்கு. இது வந்து கணித்தமிழ் வளர்ச்சிக்காக கணித்தமிழ் பேரவை அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரிகள்ல செயல்பட்டு வந்திருக்கு. இந்த கணித்தமிழ் பேரவையின் மூலமாக கணினியில் தமிழை எவ்வாறு வளர்த்து கொள்ள முடியும் என்பதை வந்து தெளிவா வந்து நம்ம நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அஹ் நூல்களின் எண்மியமாக்கம் அப்படின்னா பழைய நூல்களை டிஜிட்டல் வடிவில் மாற்றுவது இதன் முக்கிய பணியாகும். அஹ் பழைய முறையில் இருக்கக்கூடியதை மாற்றி அமைக்கக்கூடியது. Thank you.